World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஹலோ, வணக்கங்க. ஏங்க ஜோதிடம் எதுக்கு பார்க்குறோம், நம்ம எதுக்காக பார்க்குறோம், அது கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கள்.
அதாவது இந்த ஜோதிடத்தை வந்து ஏன் பார்க்குறோம், எதற்காக பார்க்குறோம், அதை எப்படி பார்க்குறோம் அப்படின்றது உங்களுடைய கேள்வி. ஏன் பார்க்கணும் அப்படின்றது. அது ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடச்சிருக்கும் இல்லைங்களா? பணம், பேர், புகழ், பதவி, அந்தஸ்து, கல்யாணம், குழந்தைகள், எல்லாமே கிடச்சிருக்கும். அதை வந்து எந்த நேரத்தில் எப்படி பயன்படுத்தணும், எதர் எதை எந்த வயசில் எப்படி பயன்படுத்தணும், எதன் மூலம் கிடைச்சா அந்த பணம் நிற்கும், நான் நல்லது பண்ணியிருக்கேனா கெட்டது பண்ணியிருக்கேனா, அல்லது என்னோடய கர்மா என்ன, நான் என்ன பண்ணணும், என்னோடய கர்மாவில் வந்து நான் எப்படி பாதிச்சிருக்கேன், ஒரு மனிதனுடைய பாவத்தையும் புண்ணியத்தையும் துல்லியமாக தெரிஞ்சுக்கிறதுக்கும் நமக்கு கொடுக்கக்கூடிய கால நேரத்தை சரியாக பயன்படுத்துறதுக்காக தான் இந்த ஜோதிடத்தை பார்க்க வர்றாங்க. இப்போ யாராவது இப்போ நீங்களே வர்றீங்கன்னா எனக்கு ஒரு பத்தாயிரம் பணம் கொடுங்கன்னு கேட்பீங்களா மேடம்? இல்லை. வேலை வேணும்னு கேட்பீங்களா? இல்லை. எனக்கு நோய் இருக்குது பிரச்சனைக்கு தீர்வு கொடுன்னு கேட்பீங்களா? இல்லை. எனக்கு இப்போ வேலை இல்லை, அது எப்போ கிடைக்கும், எந்த நேரத்தில் கிடைக்கும், இல்லை எனக்கு நோய் இருக்குது அது எப்போ தீரும், நான் என்ன கோவிலுக்கு போகணும் அப்படின்ற பார்த்தீங்கன்னா நேரம் அப்படின்றதா இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அந்த நேரம் வந்து அவங்க முன்னோர்கள் என்ன பாவ புண்ணியங்கள் பண்ணியிருக்காங்களோ அந்த கர்மாவளி தான் நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு காலபுருஷ தத்துவப்பட சில விஷயங்கள் சொல்கிறேன். அதாவது மேச லக்னம், நாலாம் இடம் கடகம். நாலாம் இடம் சுகஸ்தானம் தானே, நாலாம் இடம் சுகஸ்தானம், அப்போ அது வந்து கடகம். அடுத்து நம்மளுடைய சுகஸ்தானத்துக்கு அஞ்சாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா விருச்சகம். அந்த கடகத்துக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா மீனம். அப்போ இந்த கடகம் என்ன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் ராசி. அடுத்து விருச்சகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நீர் ராசி தான். மீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நீர் ராசி தான். ஆனால் இந்த நீர் ராசியில் மூணுமே மூணு விஷயத்தை குறிக்குது. கடகம் அப்படின்றது கடல் அப்படின்றது ஒன்று எடுத்துக்கிறோம், அது வந்து சாந்தமான தண்ணி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து விருச்சகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளம் குட்டை அப்படின்றது. அடுத்து மீனம் பார்த்தீங்கன்னா சமுத்திரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போது இந்த கடக ராசி, விருச்சக ராசி, மீன ராசியில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அவங்க தனித்திறமையோடு செயல்படுவாங்க, மற்றவங்களோட மிங்கிலே ஆக மாட்டாங்க. அவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை மற்றவங்க பாராட்டணும், அந்த அளவுக்கு அந்த அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ராஜயோகம் தரக்கூடிய கிரகம் கடகம், விருச்சக, மீனம். ஏன் கடகத்துக்கு மட்டும் சிறப்பே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சந்திர பகவான் தான். அந்த சந்திர பகவானுக்கு உண்டான குணம் என்ன?
மென்மையான குணம், இயற்கையாக ரசிக்கணும், சாந்தமாக இருக்கணும், பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், தேடுதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது, மனிதனாக இருந்தாலும் சரி, மிருகங்களாக இருந்தாலும் சரி, செடிகளாக இருந்தாலும் சரி, தாய்மை அப்படின்ற ஒரு உணர்வு கொடுக்கக்கூடிய இடம் கடகம்தான். இப்போ அந்த சந்திர பகவானை நீங்கள் பன்னெண்டு லக்ன பிரகாரம் எடுத்து பார்த்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டுன்ற பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரைய பாவம் சந்திர பகவானுக்கு மட்டும் வரவே வராது. நீங்கள் மீதி எந்த லக்னம் போட்டு பார்த்தாலும் செவ்வாயும் பன்னிரெண்டில் வருவார், சூரிய பகவானும் வருவார், புதனும் வருவாங்க, குரு பகவானும் வருவாங்க, சனி பகவானும் வருவாங்க, ராகு கேதுகள் வருவாங்க. இந்த சந்திரன் மட்டும் பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய வரவே இல்லை, ஆய்வில் போட்டு பார்த்தாச்சு. அடுத்து அந்த சந்திரனுக்கு இன்னொரு விஷயம் அப்படின்னா நீர் அப்படின்னு ஒன்று எடுக்கிறோம். அந்த தண்ணி வந்து பஞ்ச தத்துவங்களில் நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மண் மண் இதை பற்றி பேசுகிறோம். அதில் அந்த தண்ணி மட்டும் ஒரு சிறப்பு என்னென்னா, எல்லா விஷயத்துக்குமே இந்த தண்ணியை வச்சு அந்த காலத்தில் முன்னோர்கள் தீர்வு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அன்றைக்கெல்லாம் நிறைய பேர் யாரும் கோவிலுக்கெல்லாம் போகலை, பரிகாரம் பண்ணலை, ஹோமங்கள் பண்ணலை, எதுவுமே செய்யலை. அந்த தண்ணியை வச்சு நம்ம எப்படி நம்மளோட பிரச்சனையை தீர்த்துக்கலாம் அப்படின்றத ஒரு சின்ன கருத்து மூலிமா உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது முதல்ல எடுத்தோடனே கோவிலுக்கு போகிறோம். எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, அந்த காலத்துலலாம் போனதுமே என் குழந்தைக்கு உள்ள பிரச்சனை இருக்குப்பா சொல்லுவாங்க பூசாரிட்ட, ஐயா என் குழந்தைக்கு பிரச்சனையாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி எடுத்து அடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் முகத்தில் எடுத்து அடிப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் போனீங்கன்னா தண்ணியை வச்சு தான் மந்திரிப்பாங்க, சரிங்களா? இப்போ அந்த தண்ணி கும்பாபிஷேகத்துக்கும் பயன்படுது. இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த தண்ணியை வச்சு தான் எல்லாமே செய்கிறோம். ரெண்டாவது, நம்ம இறந்ததுக்கப்புறம் பாருங்கள், மோச்சோன்னு ஒன்று பண்ணுறோமா, எங்கே போய் கொடுக்குறோம்? அந்த நதிக்கரை அல்லது கடல், இதில் தானே நம்ம தண்ணியை பற்றி கொடுக்குறோம். அப்போ அந்த தண்ணியில் எவ்வளோ புனிதத்தன்மை இருக்குன்னு பாருங்கள். ஒருத்தவங்க வீட்டுக்கு உள்ளே போகிறப்பயே இவங்களோட கிரக அமைப்பில் எப்படி நல்லா இருக்காங்களா நல்லா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். காரணம் என்னன்னா, அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒன்றே அவங்களுடைய சமையல் கட்டு, இன்னொன்று அவங்க பயன்படுத்தக்கூடிய பாத்ரூம். ஏன்னா இந்த ரெண்டு இடத்தையும் அவங்க சரி பண்ணுனாங்கன்னா அவங்களுக்கு எட்டு பன்னிரெண்டுக்கு உண்டான பிரச்சனை அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்பு ஒன்று உண்டு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் இடம்ன்றது மறைப்பு, அப்போ நமக்கு பாத்ரூம் அப்படின்றது மறையுது. நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம், நம்ம அங்கே சாப்பிட்றோம், சமையல் செய்கிறோம், எல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்போ உங்களுடைய சமையல் கட்டை நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். அடுத்தது மீனம் அப்படின்றது ஒன்று வரும், அது வந்து மோட்சம் தரக்கூடிய கிரகம். அப்போ அந்த மீனம் அப்படின்றது என்னன்னா, நமக்கு ஏன் எதனால விரைய ஏற்படுது? அப்போ ஒரு வீட்டுக்குள்ளே போய் பாருங்க, நிறைய பேர் தண்ணி பைப்பை அதாவது திறந்து விட்டுருப்பாங்க, இல்லைன்னா லீக் ஆகிட்டே இருக்கும், அல்லது அரைகுறையா ஒரு பாத்திரத்தில் தண்ணி இருக்கும், இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படியே வச்சுருப்பாங்க. மேக்சிமம் நம்ம எல்லாருமே தண்ணி எடுத்து குடித்தோம் அப்படின்னா, குடிச்சிட்டு நம்ம குடித்த தண்ணியை மிச்சத்தை கொடுக்க அடுத்தவங்களை கொண்டே கொடுக்கக்கூடாது. அதுவே ஒரு பாவ செயல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து நம்ம எல்லோரும் பாத்ரூமில் குளிக்க போவோம், குளிச்சு போட்டு மிச்சம் வச்சுட்டு இருப்போம். அப்போ அந்த தண்ணியை குடிக்கிறப்ப அதில் தான் நமக்கு பிரச்சனைன்றது ஒன்று வருதே தவிர நவகிரகத்தினால எந்த பிரச்சனையும் யாருக்குமே வரல. இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விருச்சகத்தில் இருந்தது அப்படின்னா ஆறு, ஏரி, குளம் இங்கே போய் கம்பல்சரி வருஷத்தில் ஒரு தடவை போய் நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு மோட்சம் கிடச்சிரும். அடுத்து மீனத்தில் ஏதாவது கிரகங்கள் இருந்தது அப்படின்னா, சப்போஸ் ராகு கேது சனி பகவான் இந்த மாதிரி பாவர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மழை தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை நீங்கள் பிடிச்சி உங்கள் வீட்டில் வச்சு குளிக்காதீங்க. நீங்கள் உங்கள் தூங்குற இடத்துல வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சரி, நான் தண்ணியில் இவ்வளோ விஷயங்கள் செய்கிறேன், இது தீர்வு நடக்குமா அப்படின்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா தண்ணியில் தான் அன்னைக்கு சண்டை போட்டாலும் உறவுகள் பிரிஞ்சிருந்ததுன்னா அந்த தண்ணியை கொடுத்து தான் உறவுகளை ஒன்று சேர்ப்பாங்க. அதே மாதிரி எனக்கு உன்னோட உறவு பிடிக்கல அப்படின்னா அந்த தண்ணி மூலிமா சொல்லுவாங்க, நான் கையை கழுவிட்டு போகிறேன்ப்பா, உன் உறவே வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தண்ணியில் எவ்வளோ ஒரு புனிதத்தன்மை இருக்குது அப்படின்றது. ஏன் தண்ணிக்கு மட்டும் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, ஒன்றும் இல்லை, நம்ம பெண்கள் க வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கர்ப்பத்தில் அவங்களோட பனிக்குடம்ன்ற ஒரு விஷயத்தில் தான் அந்த குழந்தையே இருந்திருக்கு. அப்போ தண்ணி அப்படின்ற ஒரு விஷயத்தில் நம்ம என்ன எண்ணங்கள் நினைக்கிறோமோ அந்த எண்ணங்கள் அப்படியே செயல்படும். ஏன்னா தண்ணிக்கு மட்டும்தான் எந்த இடத்துல போகுதோ அந்த மாற, அதாவது எந்த இடத்துல போகுதோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றக்கூடிய தன்மை தண்ணிக்கு மட்டும்தான் உண்டு. அப்போது நீங்கள் மேக்சிமம் சாப்பிட்ட தட்டில் கை கழுவாதீங்க. உங்களுடைய சிங்கு தொட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அதை சுத்தமாக வச்சுக்கோங்க. இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டாலே சுகஸ்தானம் ஆட்டோமேட்டிக்காக நல்லா சிறப்பாக இருக்கும். அடுத்து இன்னொரு விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா நட்சத்திரங்கள் எல்லாமே இருபத்தி ஏழு அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லி பார்த்துட்ருக்கோம். அதில் ஒரு சின்ன ஆய்வில் ஒன்று எடுத்து சில பேருக்கு சொல்லி பார்த்தேன், அது ரொம்ப நல்லா கரெக்டாக வந்துச்சுங்க. அதாவது மொத்தம் நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு, அதை கொஞ்சமாக சுருக்கி ஒன்பது நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்தாச்சு. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம். இதில் பார்த்தீங்கன்னா ஆறு நட்சத்திரங்கள் முழுமை பெற்ற நட்சத்திரங்கள், பாக்கி இருக்கக்கூடிய மூணு இல்லை. அப்போ இந்த மூணு யார்? ஒன்று சூரியன், அடுத்து செவ்வாய், அடுத்து குரு பகவான். இந்த சூரியன் அப்படின்றது தந்தை வழி கர்மா, செவ்வாய் அப்படின்றது மகன் அப்படின்றது, அடுத்து குரு அப்படின்றது பேரன் அப்படின்றது. அப்போது இந்த மூணையும் நம்ம சரி பண்ணாலே ஒரு ஆண் மகனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்போ கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பிறந்தது, ஒரு அப்பா வந்து கேள்வி கேட்குறாரு, அப்பா எனக்கு குழந்தை பிறந்ததுலேருந்து நான் கடனாக இருக்கேன், இது எப்படி வந்துச்சு அப்படின்னா, நீங்கள் வேணால் பாருங்கள், அவங்க குடும்பத்தில் ஒன்று அப்பாவோட நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரமாக இருக்கும், இல்லைன்னா அம்மாவோட நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரமாக இருக்கும். இந்த குழந்தை முழுமை பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தாதான் அப்பாவுடைய கடனை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய வாய்ப்பு. இதுவே அப்பா முழுமை பெற்ற நட்சத்திரம் அம்மா முழுமை பெற்ற நட்சத்திரத்துல இருந்து இந்த குழந்தை உடைப்பட்ட நட்சத்திரத்துல இருந்தாதான் கடங்காரனா வரக்கூடிய வாய்ப்பு ஒன்று உண்டு. உதாரணத்துக்கு அப்பா வந்து பரணி நட்சத்திரத்துல பிறந்திருந்தாரு அப்படின்னாலும் அவங்க அம்மா வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த குழந்தை ஒன்று அஸ்வினிலையோ அல்லது சூரியனோட சாரம் பெற்று கிருத்திகையிலையோ பிறந்திருந்தா கம்பல்சரி போராட்டத்தை கொடுத்தே தீரும்.
ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த குழந்தை சின்ன வருஷ திசை, அவங்க அப்பா பெரிய வருஷ திசை. இதுலேருந்து இதை கழிக்க முடியுமா? கம்பல்சரி கழிக்க முடியாது. அதனால் பக்கத்துலேருந்து கடன் வாங்கித்தான் அதை செய்யணும் அப்படின்ற ஒரு நிகழ்வை உங்ககிட்ட நான் தெரியப்படுத்திக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. என்னுடைய பேர் வந்து எம் கீதா சுபஸ்ரீ. நான் கரூர்லேருந்து வரேங்க. ஃபோன் நம்பர் வந்து double nine five two double one seven three zero two. நன்றி.